வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ராகி மாவு வச்சு ஒரு மோதகம் தான் சேர்ப்பேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து அரிசி மாவில் செஞ்சுருக்கேன். நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணா நீங்கள் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையானது வந்து ஒரே கப்பாக எடுத்துக்கோங்க. 2 கப்பு வந்து ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய், கொஞ்சமாக கீ வேணும். அதுக்கப்புறமா வந்து ஒரு தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து தேங்காய் பூரணம் தான் சேர்க்குறேன். நம்ம வந்து சதுர்த்தி அன்னைக்கு எள்ளு பூரணம் செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 1.5 கப்பு வந்து வாட்டர் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சுது. இப்போ வந்து மாவு வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஆறின பிறகு தான் வந்து நல்லா கலந்து எடுக்க முடியும். ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறின பிறகு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆயில் கூட தொட்டுட்டு கையில் நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம், ஒட்டாமல் வரும். மூடி வச்சுருங்க, இல்லைன்னா நம்ம வந்து செய்யும்போது வெடிப்பு வந்துடும். மூடி வச்சுட்டு இல்லை துணி போட்டாவது மூடி வச்சுருங்க. இப்போ வந்து பூரணம் செஞ்சுக்கலாம். சுண்டல் தாளிச்சிக்கலாம். கருப்பு கொண்டக்கடலை வந்து நான் வந்து 8 ஹவர்ஸ் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன். பொடி போட்டு இது நம்ம தாளிச்சிக்கலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, தனியா வேணுன்னா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயம்.
கொண்டக்கடலைக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
பொடியை வறுத்து அரைச்சிக்கோங்க.
பொடி சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இதுலேயும் வந்து வரமிளகா வச்சுருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளை கொண்டக்கடலையும் செய்யலாம், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொடி அரைச்சி செஞ்சு பாருங்கள். தேங்காய் திருவல் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கோங்க. கல் இருந்தால் வெல்லத்தை வடிகட்டிட்டு தேங்காய் திருவலை கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் சுருண்டு வரும். ஏலக்காவை சேர்த்து இறக்கிடலாம். இப்போ வந்து மோதகம் செஞ்சிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இறக்கிடலாம். இந்த மாதிரி அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த அளவு எடுத்துட்டு இதை வந்து உள்ளே போட்டுட்டு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். நல்லா பள்ளமாக பண்ணிக்கோங்க.
எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த அச்சில் கையிலையும் தடவிக்கோங்க.
பூரணத்தை உள்ளே வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்ருங்க. எவ்வளோ முடியுமோ நம்ம அது உள்ளே வைக்கலாம். அதாவது ஒரு 3/4 ஸ்பூன் வந்து வைக்கலாம் நம்ம வந்து. அதுக்கு மேலே ராகி மாவை வந்து மூடிட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மெல்லமாக திறந்து நம்ம எடுக்கணும்.
இப்போ ஸ்டீமில் வச்சிடலாம். இலை வச்சு வைங்க, ஒட்டாமல் வரும்.
இதே மாதிரி நம்ம எல்லாம் செஞ்சு ஸ்டீமில் வச்சு எடுப்போம்.
இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள் பாருங்கள் வெந்துடுச்சு. பாருங்கள் ஷைனிங்காக இருக்குது. சூடு ஆறின பிறகு எடுக்கலாம், இல்லைன்னா அது வந்து உடஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ராகி மாவில் மோதகம் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சுண்டலும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், thank you. நான் ஏற்கனவே வந்து அரிசி மாவில் வந்து மோதகம் போட்டிருக்கேன். நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணா போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இருங்க பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you, thanks for வாட்சிங். சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பொடி போட்டு நீங்களும் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி மோதகமும் ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்.